நாற்பதாவது சங்கீதம் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்கள் மண்ணுங்கிறத புரிஞ்சுக்கிடணும். மண் ஓடுகளுக்கு ஒத்த ஓடுகளா இருக்கிறீங்க. நம்முடைய மூளையால உங்களால கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு தான் இந்த அண்ட சராசரங்கள் இருக்கு. பூமி ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்போ பூமியில ஒட்டுமொத்த ஜனங்களே ஒண்ணு இல்லைன்னு ஆகும்போது தனி ஒரு மனுஷன் எப்படிப்பட்டவன்? ஒண்ணுமே இல்லை. மண் ஓடுகளுக்கு ஒத்த ஓடா இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு நம்மளை குறித்து சொல்லப்பட்டு. அப்ப வேதம் சொல்லுது, நம்ம என்ன செய்யணுமா? அந்த கர்த்தருக்காக பொறுமையாய் காத்திருக்கணும். யாருக்குள்ள மனத்தாழ்மை இருக்குன்னு தெரியுமா? தன்னை குறிச்சு அறிவுள்ள மனுஷன். நான் என்று சொல்ல நான் தகுதியற்ற இந்த ஒரு மனநிலைக்குள்ள உங்களை கொண்டு வந்து பாருங்க, உங்களுடைய நாடி நரம்பு, அந்த ஆவேசம், வெப்ராளம், இது எல்லாம் அடங்கி போகும். மனுஷன் அவருக்கு முன்ன ஒண்ணு, இது என்ன தெரியுமா? ஏதோ நான் தான், ஏனி ஒண்ணும் கிடையாது, மண்ணு. அப்படி உங்களை நீங்க அறிந்துக்கிடுவீர்களே ஆனால் உங்களுக்கு முதல்ல பொறுமை உங்க இதயத்துல உருவாகும். நிச்சயமா என் தேவன் என்னை செத்ததுக்கு செவிசாய்த்து என்னை விடுவிப்பாருங்க தானே விசுவாசம் இருக்கும். வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
எப்படி கர்த்தருக்காக பொறுமையோடு, ஏன் அவருக்கு தெரியும் நான் மண், நான் எதுவுமே அவர்கிட்ட கொடுத்து வைக்கல, அப்ப எனக்கு விடுதலை வேணும், காத்துதான் ஆகணும். ஏன் இதை சொல்ல வாரேன்? ஜெபத்தை குறித்தான வாக்குத்தத்தங்களை குறித்தான விசுவாசம் எனக்கு இருக்குன்னு நீங்க சொல்லலாம், நான் ஊக்கமா ஜெபிக்கிறேன் நீங்க சொல்லலாம். ஆனா காத்திருக்கக்கூடிய குணம் இல்லைன்னா நீங்க சோர்ந்து போவீங்க. சாத்தான் உங்களை பல மடங்கு மோசமானவனாக மாத்துறோம். அநேகருடைய வாழ்க்கை அப்படிதான். நல்லா ஜெபம் பண்ணி பார்த்திருப்பாங்க, விடுதலை கிடைச்சிருக்காது. அதுக்கு பிறகு நாஸ்திகனானவங்க உண்டு, சுவிசேஷம் கேட்காதவங்க உண்டு, ஜெப வீட்டுக்கே வராதவங்க உண்டு. காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு இந்த வேத சத்தியம் அவங்களுக்கு தெரியல. நீ மண்ணு, நீ தேவன்கிட்ட கொடுத்து வைக்கல, நீ காத்திருந்து தான் பெற்றுக்கொள்ளணும், பொறுமையா இருக்கணுங்கிறது. ஜெபத்திற்கு பொறுமை அவசியங்கிறது என்ன? அந்த அடிப்படை அறியாததுனால. வாசிங்க.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
ம்
அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
ம் என்ன விசுவாசத்தோட காத்திருக்கணும் தெரியுமா? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கேட்பார். அந்த விசுவாசம் இல்லைன்னா காத்திருக்க முடியாது. ம்
பயங்கரமான குழியிலும் குழியான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி எடுத்து.
ம் ஆஹ் நீங்க இப்ப சாக்கடை மாதிரி அனுபவமோ இல்ல அதாவது பயங்கரமான ஒரு சேற்றுக்குள்ள இருக்கிற நிலைமையிலையும் என்னை யாராலுமே தூக்க முடியாது. ஏன்? என்னோட சிந்தனையே பாவ சிந்தனை, என்னுடைய நாக்கே பொய் வார்த்தைகளையும் கபடு வார்த்தைகளையும் பேசுது, என் கையை அடிக்கிறதா நீட்டுது, என் காலோ தேவையில்லாத இடங்களுக்கு போகுது. ஒட்டு மொத்தமா நான் ஒரு பாவ மனுஷன், என்னை யாராலுமே விடுவிக்க முடியாது நீங்க நினைக்கிறீங்களா? தேவன் விடுவிப்பார். ஆனா அதுக்கு என்ன தேவை? பொறுமையோடு விசுவாசத்தோடு காத்திருக்கு. பயங்கரமான குழி அப்படி நான் கை போட்டு டக்குன்னு தூக்க முடியாது. ஏன்? அது அவ்வளவு ஆழம், அவ்வளவு வீதி. அந்த குழி கீழ் நோக்கி போயிட்டே இருக்கு. நான் கீழ் நோக்கி தான் போக முடியுமே தவிர என்னால அதுக்குள்ள இருந்து மேல வரவே முடியல. பயங்கரமான ஒரு குழிக்குள்ளதான் அநேகர் சிறைப்பட்டு இருக்கிறீங்க. ஆனா நமக்கு ஒரு தேவன் உண்டு. அவர் நிச்சயமா இன்னைக்குல நாளைக்கு தூக்கி எடுப்பாருங்கிற விசுவாசம் இருந்தா தான் காத்திருக்க முடியும். இங்க சொல்லப்பட்டிருக்கு எப்படி? நான் பயங்கரமான குழியில தான் இருந்தேன், நான் சேற்றுல தான் இருந்தேன். ஆனா என்னோட தேவனுடைய கரை என்னை தூக்கி எடுத்து எடுத்துட்டு விடல. இப்ப எடுத்துட்டு மறுபடியும் எப்படி வாழணும்னு சொல்லி உங்களுக்கு கற்றுத்தராம, இல்லைன்னா பாவம் இல்லாமல் எப்படி வாழணுங்கிறதான பலனை உங்களுக்குள்ள வைக்காம இருந்தா மறுபடியும் பாவம் செய்வீங்க. உங்களுக்கு புரியுதா? இங்க எப்படி பண்றாரு? படுகுழியிலிருந்து தூக்கிட்டு விட்டுட்டு போகல. ஏன்னா விட்டுட்டு போனா மறுபடியும் என் பலன் பாவ பலன், என் சரீரம் பாவ சரீரம், நான் மறுபடியும் செய்வேன், மறுபடியும் அதே குழியில விழுந்துருவேன். இங்க ஆண்டவர் என்ன செய்யறாரு தெரியுமா செய்யறாரு? என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி. அப்படின்னா என்ன? அவருக்குள்ளான ஒரு வாழ்க்கையுடையவனாக என்னை மாற்றி, அவருக்குள் நிறுத்தி, பரிசுத்த வாழ்க்கையுடையவனாக என்னை மாற்றி, என் அடிகளை உறுதிப்படுத்தி. அப்படின்னா என்ன? மறுபடி விழ போறது இல்ல. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என் அடிகளை உறுதிப்படுத்தி. அப்ப இனிமேல என் காலடி என்ன செய்யாது? பாவ வழியில நடக்காது. அது ஆண்டவருக்கு பிரியமா தான் போகும். ம்,
நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார்.
அர்த்தம் என்ன? அது வரைக்கும் நம்ம ஸ்தோத்திரம் சொல்லுவோம், ஆனா ஒரு கவலையோடையும் ஸ்தோத்திரம் சொல்லணுமேன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து இறுதி ஸ்தோத்திரம் சொல்லிட்டே இருக்கும். ஏன்? என்னால என்னை காப்பாற்ற முடியல, என்னால என் இதயத்தை கழுவ முடியல, என்னால என்னை பாவ கண்களை கழுவ முடியல, என்னால என்னுடைய பாவ மூளையை கழுவ முடியல, என்னால என்னுடைய பாவக்கரத்தை கழுவ முடியல. ஆனா தேவன் இலவசமா எல்லாமே செய்ததுனால அந்த ரட்சிப்பின் அந்த பாத்திரத்துக்கு இணையாக நான் என்னதான் செய்ய முடியும்? நன்றி பலி செலுத்த முடியும், ஸ்தோத்திர பலி செலுத்த முடியும். அப்ப என்ன? தேவனை துதிக்கும் புது பாட்டு அது வாயில கொடுத்திருப்பாரு. அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்ப அவங்க சத்தம் போட்டு உணர்வுபூர்வமாய் ஊக்கமாக தேவனை ஸ்தோத்திரிப்பாங்க. காரணம் என்ன? அது தேவன் எனக்கு கொடுத்த ஈவு, அது என்னுடையதல்ல, நான் நன்றி உணர்வாக இருக்கணுமே. அப்ப தேவன் எல்லாரையுமே ஆசீர்வதிக்கக்கூடியவராகவே இருக்கிறார். பொறுமை முக்கியம், காத்திருக்கிறது முக்கியம்.